ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் அறையில் அமர்ந்து ஏதோ சிந்தனையில் மூழ்கியிருந்த இந்திரஜித்துக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. தன் அனுமதியின்றி இங்கு வரக்கூடாது என்று தன் மாமா பாஸ்கரிடம் கூறியதற்காகவே தன் செல்வாக்கை பயன்படுத்தி தன் மேலதிகாரியோடு இங்கு வந்து தன் மீது இருக்கும் கோபத்தை தான் சந்திரலேகா மீது மாமா காண்பித்து சென்றிருக்கிறார். இதோ இப்போது மீண்டும் தன் மீது இருக்கும் கோபத்தை காண்பிக்கவே தன் மேலதிகாரியின் அனுமதி பெற்று இங்கு வருகிறார். இந்துவின் மேலதிகாரிகள் அவளோடு வீடியோ காலில் பேசுவதாக மாமா கூறிய அந்த வார்த்தைகள் அவன் செவியில் மீண்டும் ஒலிக்க, இது எப்படி இவருக்கு தெரியும்? இங்க நடக்கிற எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்காரா என்ன? இங்க ஏதாவது ஒளி கேமரா பொருத்தி வச்சிருக்காரா? அந்த சந்தேகம் எழுந்ததும் இருக்கையிலிருந்து எழுந்தவன் சந்திரலேகா அறைக்கு செல்ல தயாராக அவனது செல்லுக்கு அழைப்பு வந்தது. யார் என்று பார்த்தான். அண்ணன் என்று டிஸ்பிளே காட்ட மீண்டும் தன் இருக்கையில் அமர்ந்தவன், நேத்து வீட்டுக்கு போகல, இன்னைக்கு இவ்வளவு நேரமாகியும் போகல, அதுதான் கூப்பிடுறான், இவன் இன்னைக்கு ஆபீஸ் போலியா என்று நினைத்தவன் அழைப்பை ஏற்றான். சொல்லுண்ணா. டேய், எங்கடா இருக்க? அண்ணா, ஒரு முக்கியமான வேலை, அதுதான் நேத்து நைட்டு வீட்டுக்கு வரல. நேத்து நைட்டு வீட்டுக்கு வரல சரி, இவ்வளவு நேரமாகியும் உன்னை காணோமே. நீ டெல்லியில கூட இப்படிதான் வேலை பாத்தியா? ஆமா. அங்க உன்னை கண்டிக்க ஆள் இல்ல, உன் இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்ட. ஆனா இங்க அப்படி முடியாதுப்பா. வீட்டுல நாங்க எல்லாரும் இருக்கோம், ஏன்னு கேப்போம். நீ தினமும் வீட்டுக்கு வந்துதான் ஆகணும். நைட்டு ஏதோ வேலை வரல சரி, காலையிலயாவது வந்தியா? என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இனிமே இப்படி பண்ண அவ்வளோதான். ஓகேண்ணா, உத்தரவு. தினைக்கும் வீட்டுக்கு வரேன். கொழுப்புடா உனக்கு. சரி, உன்னை பார்க்க சிந்துவோட ஃப்ரெண்டு பல்லவி வந்திருக்காங்க, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ இப்ப வந்துடுவ தானே? இல்லண்ணா, நான் இன்னைக்கு வர நைட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும். அப்ப சரி, நீ அவங்க கிட்ட பேசு. என்ன விஷயம்னா அத அவங்க சொல்லுவாங்க என்றவன் பல்லவியிடம் செல்போனை கொடுக்க, ஹலோ சார், நான் பல்லவி. சொல்லுங்க சார் என்றவள் அதற்கு மேல் பேச முடியாமல் அழ ஆரம்பித்தாள். ஏய், ஏண்டி அழற? நிதானமா பேசு, இந்திரஜித் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. அண்ணி சிந்துவின் குரல் அது. என்னங்க, என்னாச்சு, ஏன் அழறீங்க? சார், என்னுடைய தங்கச்சி சந்திரலேகாவை காணோம் சார், ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. உங்க தங்கச்சிய காணோமா? ஆமா சார், ஒரு வாரமா காணோம்னு சொல்றீங்க. போலீஸுக்கு போகலையா?
அவளை காணும்னு எங்களுக்கு தான் தோணுது. ஆனா அவ வேலை பாக்குற இடத்துல அவளை ஒரு அவசர வேலையா வெளியூர் அனுப்பி இருக்கிறதா சொல்றாங்க. அப்புறம் என்ன? அப்படி அனுப்புனா அவ அதை எங்க கிட்ட சொல்லாமலா சார் போவா? அது மட்டும் இல்ல, ஒரு வாரமா ஒரு போன் கூட இல்ல, ஒரு மெசேஜ் கூட பண்ணல. நேத்து டிஐஜி ஆபீஸுக்கு நேர்ல போய் புகார் பண்ணோம். அதுக்கப்புறமா அவகிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்தது. நைட்டு காலும் பண்ணா. அப்புறம் என்னங்க, அதான் போன் பண்ணிட்டாங்கல்ல, அவங்க சேஃபா தானே இருக்காங்க, அப்புறம் நீங்க ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? இல்ல சார், அவ ஏதோ பிரச்சனையில மாட்டி இருக்கிற மாதிரி தோணுது. புரியல. போன் பண்ணதா சொன்னீங்க? போன் பண்ணா சார், ஆனா அவ ஏதோ பிரச்சனையில இருக்கா. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றீங்களா? அவ ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் சார். அந்த வார்த்தை அவன் மனதில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. இந்து. அவன் இதழ்கள் அவனையும் அறியாமல் முணுமுணுக்க, இந்து இல்ல சார், அவ பேர் சந்திரா, சந்திரலேகா. நடந்த அனைத்தும் இந்திரஜித்தின் மனத்திரையில் ஒரு மின்னலாக ஓடி மறைந்தது. நேற்று இந்து அவள் அக்காவை அழைத்து பேசியது அவன் மனத்திரையில் அப்படியே நிற்க, ஒரு வாரமாவா காணோம்? ஆமா சார், நேத்து பேசும்போது கூட அவ இழுத்து இழுத்துதான் பேசினா. அவளுக்கு ஏதோ ஆபத்துன்னு எனக்கு புரிய வைக்கிற மாதிரி தோணிச்சு. அது மட்டும் இல்ல, அவ ஏதோ ஆபத்துல சிக்கி இருக்கான்னு அவளுடைய ஃப்ரெண்டு சொல்றா. அவங்க ஏன் அப்படி சொல்றாங்க? தொழிலதிபர் பாஸ்கருக்கும் அவளுக்கும் இடையில ஏதோ பிரச்சனை ஓடிட்டு இருக்காம். அது என்ன பிரச்சனைன்னு யாருக்கும் சரியா தெரியல. ஆனா ஏதோ பிரச்சனை இருக்காம். இப்ப அவ காணாம போனதுக்கு காரணம் அவர்தான்னு அவ சொல்றா. இந்துதான் சந்திரலேகா என்பது அவனுக்கு உறுதியான நொடி அது. சரி, நான் விசாரிக்கிறேன். உங்க தங்கச்சி போட்டோ இருந்தா என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ண முடியுமா? இதோ சார், இப்பவே சென்ட் பண்றேன். அப்போதுதான் இரு பெண் காவலர்களும் பதறி அடித்துக் கொண்டு அவனது அறைக்கு வந்தனர். சார், நாங்க எவ்வளவு சொல்லியும் கேட்காம மிஸ்டர் பாஸ்கர் எங்க ரெண்டு பேரையும் இந்து ரூம்ல இருந்து வெளியே அனுப்பிட்டு கதவு சாத்தி தாப்பா போட்டுக்கிட்டாரு சார். அவர் கூட 4 இளைஞர்களும் இருக்காங்க, பார்க்க ரவுடிங்க மாதிரி இருக்காங்க. அதை கேட்டதும் சட்டென்று துள்ளி எழுந்தவன், நான் உங்களுக்கு அப்புறமா கூப்பிடுறேன், நீங்க அங்கேயே இருங்க என்று கூறி அழைப்பை துண்டித்து விட்டு செல்போனை தன் பாக்கெட்டில் திணித்தபடியே பாய்ந்து சந்திரலேகா அறைக்கு வந்தான். பூட்டப்பட்டிருந்த கதவை கண்டதும் அவன் விழிகள் கோபத்தில் சிவந்தது. கதவை எட்டி ஒரு உதைதான் உதைத்தான். தாழ் உடைந்து அது திறந்து கொண்டது. உள்ளே ஒரு இருக்கையில் கால் மீது கால் போட்டு அமர்ந்திருக்கிறார் மாமா பாஸ்கர். அந்த 4 இளைஞர்களும் சந்திரலேகாவை சூழ்ந்து நிற்கிறார்கள். ஹெல்ப், ஹெல்ப் என்று அவள் கத்துகிறாள். ஒருவன் அவள் தலைமுடியை கொத்தாக பிடித்து பின்னால் இழுத்து அவள் இதழை நெருங்குகிறான். அதை கண்டு கொதித்து போன இந்திரஜித் பாய்ந்து வந்து அந்த இளைஞனை எட்டி ஒரு உதை உதைத்தான். அந்தரத்தில் பறந்த அந்த இளைஞன் சுவரில் மோதி கீழே வீழ்ந்தான். அதை கண்டு திகைத்து போன மாமாவும் மற்ற மூவரும் மெல்லிய நடுக்கத்தோடு தலையை திருப்பி இந்திரஜித்தை பார்த்தனர். அனைத்தும் ஒரு நொடியில் நடந்தேறியது. யார்கிட்ட கேட்டுட்டு இவனுங்களை கூட்டிட்டு இங்க வந்தீங்க மிஸ்டர் பாஸ்கர்? கோபமாக அவன் கத்த, யார்கிட்ட கேட்கணும்? உன்னுடைய ஹையர் ஆபீசருடைய பெர்மிஷனோட நாங்க இங்க வந்திருக்கோம்.
எந்த ஹையர் ஆபீசர் பர்மிஷன் கொடுத்தாலும் இங்க இன்சார்ஜ் நான் தான். இங்க என் கஸ்டடியில இருக்கிற குற்றவாளியோ நீங்க பாக்கணும்னா என்னுடைய அனுமதி வேணும் மிஸ்டர் பாஸ்கர். இந்த பொறுக்கிங்களை கூட்டிட்டு இப்போ இந்த நிமிஷம் நீங்க இங்க இருந்து வெளியே போகணும். இல்லைன்னா நடக்கிறதே வேற. என்ன பண்ணுவ? என்ன வேணாலும் பண்ணுவேன் சார். அப்படியா? அப்ப சரி, உன்னுடைய ஹையர் ஆபீசர் கிட்ட இதையெல்லாம் பேசு. இன்னைக்கு இவ வாயிலிருந்து உண்மையை வரவழைக்காம இருந்தா இவ தப்பிச்சிடுவா. இவ கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கவே முடியாது. இவ வாயிலிருந்து இன்னைக்கே உண்மையை வரவழைக்காம நானும் இவங்க 4 பேரும் இங்க இருந்து போக போறதில்ல. இப்பவே இவ வாயிலிருந்து எப்படி உண்மையை வரவழைக்கணும்னு எனக்கு தெரியும் என்றவர் தன் செல்போனை எடுத்து அவனது மேலதிகாரியை அழைக்க இந்திரஜித்தும் தன் செல்லை எடுத்து யாருக்கும் மெசேஜ் செய்துவிட்டு அமைதியாக நின்றான். மாமா அவனது மேலதிகாரியிடம் பேசிவிட்டு செல்போனை அவனிடம் நீட்ட அதை வாங்கியவன், சார் நான் இந்திரஜித் என்றான். என்ன மிஸ்டர் இந்திரஜித், உங்ககிட்ட தானே சொன்னேன் மிஸ்டர் பாஸ்கரை அவருடைய விருப்பத்துக்கு விடுங்கன்னு. அப்படியெல்லாம் முடியாது சார். உங்க மேலதிகாரி நான் சொல்றேன், நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. என்னுடைய மேலதிகாரியே ஆனாலும் மாமா வேலையெல்லாம் என்னால பார்க்க முடியாது சார். நீங்க ஒரு மாமான்னு எனக்கு தெரியல. நீங்க மாமாவா இருந்துட்டு போங்க, அது உங்க விருப்பம். ஆனா அந்த வேலையை என்ன பார்க்க சொன்னா பார்க்க முடியாது சார். என்னடா ரொம்ப திமிரா பேசுற? அப்படிதான்டா பேசுவேன். நான் காசு காசுப்பட்டு இந்த வேலையில சேரல. இந்த வேலை இல்லைன்னா நான் ஒன்னும் பிச்சை எடுக்க போறதே இல்ல. மேலதிகாரிய வாடா போடான்னு பேசுறியா? நான் இப்ப யூனிஃபார்ம்ல இல்லடா. அதனாலேயே ஏதாவது தப்பு நடந்தா ஒரு குடிமகனா அதை தட்டி கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு. சார், டிஃபென்ஸ் மினிஸ்டர் லைன்ல இருக்காரு என்று யாரோ கூறுவது இந்திரஜித்தின் செவியை எட்டியது. தொடர்ந்து ஹலோ என்ற குரலும், அதை தொடர்ந்து ஓகே சார், ஓகே சார், இல்ல வேண்டாம் சார், நான் பண்ணிடுறேன் சார், ஓகே சார் என்ற குரலும், அதை தொடர்ந்து போனை பாஸ்கர் கிட்ட கொடுங்க மிஸ்டர் இந்திரஜித் என்று நடுக்கத்தோடு மேலதிகாரி கூறுவதும் அவன் செவியை எட்டியது. செல்லை மாமாவை நோக்கி நீட்டினான். அலட்சியமாக அதை வாங்கி செவியில் வைத்தவர், சொல்லுங்க சார் என்றார். சார், நீங்க உடனே அங்கிருந்து உங்க ஆட்களையும் கூட்டிட்டு கிளம்புங்க. அந்த இந்திரஜித்தை சாதாரணமா நினைச்சிட வேண்டாம். அவன் ஒரு பெரும்புள்ளி. டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட அவன் கையில இருக்காரு. என்னுடைய வேலைக்கே உல வச்சிடுவான் போல இருக்கு. நீங்க முதல்ல அங்கிருந்து கிளம்புங்க என்று கூற காற்று போன பலூன் ஆகி போன மாமாவின் முகத்தை பார்த்து மனதில் சிரித்துக் கொண்டான் இந்திரஜித். அழைப்பை துண்டித்து செல்போனை பாக்கெட்டில் திணித்தவரின் அருகில் வந்து நின்ற இந்திரஜித், நீங்க என்ன நினைச்சீங்க மாமா? உங்க தயவுல தான் நான் சென்னை வந்தேன்னா? அது அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடியே எனக்கு சென்னைக்கு டிரான்ஸ்பர் வேணும்னு நான் எனக்கு வேண்டியவங்க கிட்ட சொல்லிட்டேன். நீங்க சென்னைக்கு எனக்கு டிரான்ஸ்பர் வாங்கி கொடுக்காம இருந்தாலும் நான் இப்போ இங்கதான் இருந்திருப்பேன்.
உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொன்னேன்னா நான் உங்களுக்கு அடிமைன்னு அர்த்தமா? இது என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற இடம். இங்க நான் தான் ராஜா, வேற யாருக்கும் இங்க எந்த அதிகாரமும் இல்ல. அவுட். வாசலை நோக்கி விரலை சுண்டினான். யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு புரியுதா? புரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கிறேன் மிஸ்டர் பாஸ்கர், அவுட். அதற்கு மேல் அங்கு நின்றால் தன் மரியாதை இன்னும் இறங்கி போகும் என்பதால் தொங்கி போன தலையோடு தன் ஆட்களையும் அழைத்துக் கொண்டு அந்த அறையிலிருந்து வெளியேறினார் மாமா. நடக்கும் எதையும் நம்ப முடியாமல் இமைக்க மறந்து நின்றிருந்தாள் சந்திரலேகா. இப்போது இந்திரஜித்தின் விழிகள் அந்த அறை முழுவதும் ஓடியது. அவன் கண்ணில் சிக்கிய இரு கேமராவையும் அங்கிருந்து அகற்றியவனின் விழிகள் இப்போது சந்திரலேகாவை நோக்கி திரும்பியது. கேமராவை அவன் தேடும் போது ஒரு ஓரமாக சென்று நின்றவள் சுவரோடு சாய்ந்து நின்று அவன் எதை தேடுகிறான் என்று பார்த்தாள். கேமராக்களை அவன் எடுத்ததும், ஓ, இததான் தேடினாரா தனக்குள் கூறிக்கொண்டவள் தன்னையே பார்ப்பவனை நம்பிக்கையோடு பார்த்தாள். அவள் அருகில் வந்தவன், மிஸ் சந்திரலேகா என்று கேட்டான். எஸ், என் பேர் சந்திரலேகா தான். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நாம இதுக்கு முன்னாடியே அறிமுகமாகி இருக்கோம். ஆமா சார், டெல்லியில. இல்ல, சென்னையில. சென்னையிலையா? புரியாமல் அவனை பார்த்தாள். எஸ், என்னுடைய அண்ணி பேரு சிந்து. அவங்க ஃப்ரெண்டு தானே உங்க அக்கா? சட்டென்று சிந்துவின் அன்றைய அழைப்பும் அன்று இந்திரஜித் தன்னிடம் பேசியதும் அவள் நினைவுக்கு வந்தது. ஓ எஸ், மிஸ்டர் இந்திரஜித். ஆமா, என் பேர் இந்திரஜித். அவள் விழிகள் சட்டென்று நிறைந்தது. அவள் அடிமனதிலிருந்து வெளிப்பட்ட அந்த ஏக்கத்தை தொடர்ந்து பீறிட்டு வந்த அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அழுதவள் சுவரை உரசியபடியே அப்படியே கீழே அமர்ந்தாள். அவள் அழட்டும் என்று அவனும் அமைதியாக ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்தான். நீண்ட நேரம் அழுதவள் மெல்ல விழிகளை துடைத்துக் கொண்டு எழுந்து அவன் முன்னால் வந்து நின்றாள். நான் இங்கிருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு நினைச்சேன். உங்களை பாக்குற வரைக்கும் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாம தான் இருந்தது. அந்த நம்பிக்கை கூட நீங்க என்ன திருடின்னு நம்பும் போது அஸ்தமிச்சு போச்சு. ஆனா இப்போ நான் இங்க இருந்து கண்டிப்பா தப்பிச்சிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. மார்புக்கு குறுகே கைகளை கட்டி மெல்லிய ஒரு புன்னகையோடு அவள் பேசுவதை கேட்டபடி அமர்ந்திருந்தவன், சரி, உன்னை நான் இங்கிருந்து காப்பாத்துறேன். ஆனா நான் கேட்கிற கேள்விகளுக்கு உண்மையான பதில சொல்லணும். நடந்த எதையும் ஒண்ணு விடாம என்கிட்ட எதையும் மறைக்காம நீ சொல்லணும். அப்பதான் உன்னை என்னால இங்கிருந்து காப்பாத்த முடியும். கண்டிப்பா சார். உட்காரு. எதிரில் இருந்த இருக்கையை அவன் காண்பிக்க அந்த இருக்கையில் அமரும் போது ஏனோ இவனை நம்பலாமா வேண்டாமா என்ற ஒரு சந்தேகம் அவள் மனதில் எழுந்தது. பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.